உங்களுக்கு காலு என்னண்ணே ஆச்சு? காலு காலு ஏன் துணி போட்டிருக்கீங்க? புண்ணு இருக்கா அதுல?
என்னென்ன இருக்கு?
ஆ ஆ
ஒன்று இருக்கு, ஆனால் சுகருக்கு என்ன இல்லைன்ட்டா.
சுகர் இல்லாம நீங்க ஓபன் பண்ணுங்க.
டியூப்லைட்டுக்கு பார்த்தேன்,
ஐயோ
டீ கடையில் இப்படி காலை
புரியல, டீனால இப்படி ஆச்சுங்கிறீங்களா?
இந்த டீ டியூப்லைட்டுக்கு வந்து நான் பார்த்தேன்.
ஆ
அப்புறம் காலப்போக்கில் டீ கடையில் டீ மாத்திரம் அது பட்டக்காலே தெரியும்.
ஓகே சரி.
நாளைக்கு போகிறது இல்லை.
ஆ இது ஒரு வாட்டி ஜிஹெச்ல போய் காமிக்கலாம்ல?
நீ எத்தனை கிளீன் பார்த்தேன்?
ஆ
அக்கா வீட்டில் தான் இருந்தேன். அரை கிளீன் பார்த்தேன், ஒருத்தர முடியாது.
ஒருத்தர் முடியாதுன்ட்டாங்களா?
அதான் ஆயின்மெண்ட்டு மாத்திரை, ஆயின்மெண்ட்டு மாத்திரை, ஆயின்மெண்ட் கிட்டத்தட்ட இருபது ஹாஸ்பிட்டல்.
இருபது ஆஸ்பத்திரி ஏறி இருக்கீங்க. உங்களுக்கு வீடு எங்க இருக்கு இப்ப?
என்ன நான் ஆலமரத்தில்
ஆலமரம் ஸ்டாப். இப்ப இங்க எதுக்கு வந்து உங்க மூணு வருஷம் ஆச்சா இங்க வந்து?
நான் வந்து மூணு வருஷம் அது.
ஆ
அதான் வந்து அக்கா வந்து ஹாஸ்பிட்டல் ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல், இருபது ஹாஸ்பிட்டல் போகிறது.
ஓகே.
சுகர்னா இல்லைன்ட்டாங்க.
ம் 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 ஆயின்மெண்ட் வாங்கி கொடுத்தா போட்டுக்கிறீங்களா?
ஆ ஆயின்மெண்ட் வச்சிருக்கேன்.
வச்சிருக்கீங்களா?
ஆயின்மெண்ட் ரெண்டு நாளைக்கு ஒரு தான் டெய்லி கூட போட, காலை பண்ண நைட்டு.
சரிண்ணே, ஓகேண்ணே, ஓகே ஓகே ஓகே. இருக்குல்ல, நான் சாப்பாடு கொடுக்கவா உங்களுக்கு?
ஆ கொடுங்க மாதிரி.
மதியத்துக்கு வச்சுக்கிறீங்களா? தரேன். பிரியாணி இருக்கு, மதியத்துக்கு சாப்பிடுங்க சரிங்களா?
ஆ
புண்ணை நீங்க அப்படியே விட்டீங்கன்னா ரொம்ப இதாயிரும்.
ஆயின்மெண்ட் வச்சிருக்கேன், போடுறேன்.
ஆ ஆ ம்
பரவாயில்ல பரவாயில்ல. அது என்ன நல்லது தான்.
நீங்க இங்கே தானே ஜிஹெச் இருக்கா? அடுத்த பண்டில் ஒரு வாட்டி போயிட்டு க்ளீன் பண்ணிட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணி நான் கூட்டிட்டு போவேன் அவங்கள ஜிஹெச்சுக்கு.
ஆ நான் என்ன கூப்பிட்டு போயிருக்கேன். அவங்க ஆயின்மெண்ட்டு மாத்திரை தான் தராங்க தரா, அவ்வளோதான்.
ஆ ஈ முக்கியம் விடாம வச்சிருந்தா.
அதான் சொல்லி போதும்.
ஆ சரிண்ணே, பார்த்துருங்க.
ஆ ஆ
பேண்டேஜ் ரோல் இருக்கு, கொஞ்சம் சுத்தி நீட்டா வச்சுக்கோங்க புண்ணை, சரிங்களா? பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதை போட்டு ஈ முச்சுக்கிட்டே இருக்கும். இதை வந்து லைட்டா தண்ணியை வச்சு தொடச்சிட்டு அந்த ஆயின்மெண்ட் வச்சிருக்கீங்கல்ல, கொடுத்தீங்கன்னா நான் கூட போட்டு விட்டுருவேன் உங்களுக்கு, சரிங்களா? அது சுத்தி விட்டீங்கன்னா ஈ முக்காதுண்ணே, சரிங்களா?
நைட்டு போடுறேன்.
ஆ சரி, பார்த்துக்கோங்க. ஈ முக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க, சரிங்களா? நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கிறணுண்ணே. சுத்தமா இருங்க. சரிண்ணே, பாய்ண்ணே. உங்க பேர் என்ன?
ராமச்சந்திரன்.
ஓகேண்ணே, பாய்ண்ணே.